வணக்கம். Dinakuyil செய்திகள். இலங்கை கடற்படையின் அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கூறினார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து படுகொலைக்கும் தாக்குதலுக்கும் சிறைப்பிடிப்புக்கும் உள்ளாகின்றனர். மீன்பிடி படகுகள், வலைகள் உள்ளிட்ட உடைமைகள் சேதப்படுத்தப்படுகின்றன. இதனால் மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு மீனவ குடும்பங்கள் பெரும் வேதனைகளை சந்தித்து வருகின்றனர். இலங்கை கடற்படையினரின் அட்டூழியங்களை தடுத்து நிறுத்த வேண்டி பாஜக அரசு எவ்வித நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருகிறது. இந்த போக்கை கண்டித்தும் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் மீன்பிடி உரிமையை நிலைநாட்டவும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்திடவும் இலங்கை கடற்படையால் பிடித்து செல்லப்பட்ட படகுகளை விடுவிக்க கோரியும் சேதமடைந்த படகுகளுக்கு நிவாரணம் வழங்க பாஜக அரசை வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் கே. ஜி. பாஸ்கரன், மாவட்ட செயலாளர் we. Kasinathadurai, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் க. கருணாகரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் N. Kalaiyarasan, R. Guruvel, M. Sivaji, M. Muthuramu, M. Rajkumar, V. Mayilvaganam, E. Kannagi, Rameswaram taluka செயலாளர் ஜி. சிவா உள்ளிட்ட மாவட்ட தாலுகா குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மீனவர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
சமீபத்திலே அங்கிருந்து விடுதலை செய்யப்பட்ட அந்த இலங்கை மீனவர்களை தலையை மொட்டை அடித்து அவமானப்படுத்தி சீரழிக்கிற தன்மானத்தை பறிக்கக்கூடிய நடவடிக்கையெல்லாம் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் நம்முடைய மத்திய அரசு உலகத்திலேயே நாங்கள் தான் சமாதானத்தை கொண்டு வருவோம் என்று மோடி பேசி கொண்டிருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய சண்டையிலே நான் பேசி முடிக்கிறேன் என்று மாறி மாறி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பயணம் போய்கிட்டு இருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற சண்டையை சமாதானம் பேசுகிற சக்தி படைத்திருக்கிற பிரதமர் இந்த இலங்கை அரசாங்கத்தை கட்டுப்படுத்தி, இலங்கையில் இருக்கிற இராணுவத்தை கட்டுப்படுத்தி தமிழக மீனவர்களை பாதுகாக்க முடியாதா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
இதுவரையிலே கடந்த 14ஆம் ஆண்டு முதல் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழக மீனவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சின்ன நடவடிக்கை கூட, சுண்டு விரலை கூட அசைக்காத ஒரு அரசு என்று சொன்னால் அது மோடி அரசாங்கம் தான். பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிற, பாழ நாசப்படுத்தப்படுகிற அந்த படகுகள், விலை உயர்ந்த படகுகள், கடனை வாங்கி படகு வாங்கினால் அவர்கள் பறிமுதல் செய்து அந்த படகுகளை நாசப்படுத்துகிறார்கள். தமிழக அரசு அப்படிப்பட்ட படகுகளுக்கு 5 லட்சம் ரூபாய் என்கிற மானியத்தை வழங்குகிறது. ஆனால் மத்திய அரசு ஒரு சல்லி காசு கூட நிவாரணமோ நஷ்ட ஈடோ பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணத் தொகையோ எதையுமே வழங்காமல், நான் கேட்குறேன் என்னன்னா, மோடி அவர்களை பார்த்து கேட்க விரும்புறது, தமிழ்நாடு மீனவர்கள் என்ன அண்டை நாட்டை சார்ந்தவர்களா? அவர்கள் இந்திய நாட்டை சார்ந்தவர்கள் இல்லையா? இந்திய நாட்டு மீனவர்களை கைது செய்வதை பற்றி மத்திய அரசாங்கத்திற்கு கோபம் வர வேண்டாமா? அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பினை வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்ய வேண்டாமா? அப்புறம் எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்? யாரை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் அயல்நாட்டுத்துறை அமைச்சர் வச்சிருக்கீங்க? யாரை பாதுகாப்பதற்கு உங்களுடைய இராணுவம் இருக்கிறது? எனவே இன்றைக்கு மோடி அரசாங்கத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இலங்கை அரசாங்கம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி இதில் சுமூக உடன்பாடு காணுவதிலே ஒன்றும் பெரிய சிக்கலான பிரச்சனை கிடையாது. 365 நாட்கள் இருக்கிறார்னு சொன்னால் அதிலே சில வாரங்கள் இவர்கள் மீன் பிடிப்பது, சில வாரங்கள் அந்த இலங்கையில் இருக்கிற மீனவர்கள் மீன் பிடிப்பது என்கிற ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தினால் கூட இந்த பிரச்சனை இவ்வளவு மோசமான பிரச்சனையாக மாறாது. எனவே இன்றைக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தோடு பேசி தமிழக மீனவர்களுக்கு இடர்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரும்ப திரும்ப கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். திரும்ப திரும்ப மத்திய அரசை சொல்லி வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் அவங்க ஏதோ கேதா காதில் கொண்டிருக்கிற அரசாகத்தான் இந்த மத்திய அரசு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கிற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து உடனடியாக இந்த பிரச்சனையை மத்திய நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டும், மோடி அரசாங்கத்திற்கு நேராக இந்த கோரிக்கை எழுப்ப வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் வற்புறுத்துவோம் என்பதை தெரிவித்து, தேவையானால் மாநில கவர்னர் அலுவலகத்தை இந்த மீனவர் பிரச்சனை தீர்ப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுகிற போராட்டத்தை இந்த கடலோரத்தில் இருக்கிற 16 மாவட்டங்களில் இருக்கிற மீனவர் சங்க தலைவர்களையும் கலந்து பேசி அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.